ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சுமதி. இன்றைக்கி குட்டி மினி விலாக் என்னென்னு பார்த்துடலாங்களா? இது காலையில் டிஃபனுங்க. காலையில் பார்த்திங்கன்னா என்னென்னு மணி 10 மணி ஆயிடுச்சு. இட்லி தாங்க வச்சுருந்தேன். தானிய இட்லி வச்சு தேங்காய் சட்னிங்க. தேங்காய் சட்னி என்னடா வெள்ளையாக இருக்காமல் இந்த கலரில் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வரமிளகாங்க. பச்சை மிளகா இருக்குல்ல, மல்லிகை ரோப்பில் இல்லை, வரமிளகா தான் போட்டு சட்னி அரைச்சிட்டு. கடை கொஞ்சம் தூரம் போக என்னால் முடியல, உடம்பு சரியில்லாதனால காய்ச்சலுங்க. சரியாயிரும், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கிறேன். எல்லாமே எங்கள் வீட்டுக்காரரும் வேலைக்கு போயிட்டாங்க, பெரிய பாப்பாவும் ஸ்கூலுக்கு போயிட்டா, நானும் குட்டி பாப்பாவும் தான், ரெண்டு பேரும் மட்டும்தான். மணி பார்த்திங்கன்னா 10, 10:30 ஆயிடுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கும் தட்டில் இட்லி வச்சுட்டு சட்னி ஊற்றி அவளே பிச்சு சாப்பிட்டானா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? இப்போ இருந்து நம்ம அவங்க சாப்பிட்ற மாதிரி தட்டில் போட்டு கொடுக்கணும். பாதி சிந்தி பாதி வாய்க்கு போச்சுன்னா தான் அவங்களா சாப்பிட்டாதாங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படிங்கிறனால நான் அவளுக்கு தட்டில் வச்சுட்டு நானும் 2 இட்லி வச்சு சட்னி வச்சு சாப்பிட்றேன். ஆனால் எனக்கு முடியல தான், ஆனால் என்ன பண்ணுறதுங்க, சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டா நல்லா தான் இருந்துச்சு. தேங்காய் சட்னிக்கும் பெரிய வெங்காயம் போட்டு தாளிச்சிருந்தேங்க. பெரிய வெங்காயம் கடுகு போட்டு, வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு தாளித்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். தாளிச்சிட்டு நல்லா இருந்துச்சுங்க. சட்னி இட்லி காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நானும் நவந்தி குட்டியும் சாப்பிட்றேன். எங்கள் நவந்தி பாப்பா பார்த்திங்கன்னா அவள் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸில் அந்த சீரி இருக்குதுன்னு சொல்லி எடுத்து எடுத்து காட்டிகிட்ருக்குறா. நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. டேஸ்ட்டாக இருந்தது, சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பாய்ங்க.